எங்கள் அப்பா வழி தாத்தா தியாகி மு. சுப்பிரமணிய முதலியார் அவர்கள் சோழவந்தான் அவருடைய நூற்றி இருபத்தைந்தாவது பிறந்தநாள் விழாவை பேரன் பேத்திகள், கொள்ளு பேரன் பேத்திகள், எள்ளு பேரன் பேத்திகள்னு ஒரு நூற்றி இருபது பேருக்கு மேலே சேர்ந்து அந்த விழாவை பிரம்மாண்டமாக போன வருடம் சோழவந்தானில் நடத்தினோம் நாங்கள். விழாவிற்கு பழ நெடுமாறன் ஐயா அவர்கள் வந்திருந்தார்கள். அப்புறம் காஞ்சிபுரம் ஆதீனம், அந்த காஞ்சிபுரம் தொண்டை மண்டல ஆதீனம் அவர் வந்திருந்தார். மிகவும் விழா சிறப்பாக நடந்தது. எல்லோருக்கும் தாத்தா பாட்டி இருப்பார்கள். ஆனால் எத்தனை நடுத்தர குடும்பத்திலே இதுபோல் மிக சிறப்பாக ஒரு திருமண மண்டபம் அமர்த்தி பெரிய பேனர் வச்சு ரொம்ப அழகாக தாத்தாவின் புகழை பாடுவது ரொம்ப கொஞ்சம் குடும்பம்தான். அந்த வாய்ப்பு எங்கள் எங்களுக்கு கிடைச்சது எங்கள் தாத்தாவை கொண்டாட. ஏனென்றால் எங்கள் தாத்தாவின் செல்வாக்கினால்தான் நாங்கள் எல்லோரும் கல்வி கற்றோம், நல்ல வேலை வாய்ப்பு பெற்றோம். எங்கள் தாத்தாவின் நினைவை போற்றுகிறேன். என் தாத்தா, உங்களை மிகவும் நேசிக்கிறோம். உங்கள் நிழலில்தான், உங்கள் செல்வாக்கு நிழலில்தான் நாங்கள் வாழ்கிறோம். உங்கள் புகழில்தான் இன்றும் நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறோம்.